யாரெல்லாம் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்து கனடாவுக்கு போகணும்னு சொல்லி இப்ப உங்களோட ஆரம்ப கட்ட நடவடிக்கை செஞ்சு கொண்டிருக்கீங்களோ, அதே போல யாரெல்லாம் இப்ப போய் கனடால வசிச்சு கொண்டிருக்கீங்களோ, அதாவது நான் சொல்ல போற விடயம் யாருக்குன்னு சொன்னா, யாரெல்லாம் அகதி அந்தஸ்து கோரிக்கை வைக்க போறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரும் மகிழ்ச்சியான விடயத்தை கனடிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அந்த அறிவித்தல் என்ன, எப்படியான புதிய நடைமுறைகள் இப்ப கனடாவில் நடைமுறையாயிருக்குன்றதை பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னா, கனடாவை பொறுத்த மட்டும் நாளுக்கு நாள் ஒரு புதிய நடைமுறைகள் வாரது வழக்கமா இருக்குது. ஏன்னு சொன்னா அது எலெக்ஷன் காரணமாக இருக்கலாம், இல்ல அங்க உண்மையாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நெருக்கடி நிலைமை காரணமாக இருக்கலாம். எப்படித்தான் இருந்தாலும் கனடாவை பொறுத்த வரைக்கும் புதிய பல சட்டங்கள் ஒவ்வொரு நாளும் நடைமுறைக்கு வந்திருக்கு. அப்படித்தான் வரக்கூடிய இந்த அகதிகள் தொடர்பான ஒரு சட்டங்கள், அதாவது கனடாவினுடைய குடிபெயர்தல் அமைச்சர் அதாவது மார்க் மில்லர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு என்னன்னு சொன்னா, யாரெல்லாம் கனடாவுக்கு அகதி அந்தஸ்து கோரிக்கைகள்ல வாரீங்களோ உங்களை வழக்கு விசாரணைக்கு வர, அதாவது நாங்கள் கொடுக்கக்கூடிய கேஸ் வந்து விசாரணைக்கு வர்றதுக்கு இப்ப பதினெட்டு மாதங்கள் காலம் எடுக்கும். அதாவது பதினெட்டு மாத காலம் நாங்கள் காத்திருக்கணும் எங்களோட வழக்கு வந்து விசாரணைக்கு வர்றதுக்கு. ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய, அதாவது நான்கு நாளுக்கு முதல் வந்திருக்கக்கூடிய புதிய அறிவித்தலின்படி வெறும் ஒன்பது மாதங்கள்ல எங்களோட வழக்கு விசாரணைக்கு வந்துடும். எங்களுக்கான முடிவு, நாங்கள் கனடாவில் இருக்கலாமா இல்லையா என்ற முடிவுகள் தெரியப்படுத்துறோம் என்று சொல்லி கனடாவினுடைய மார்க் மில்லர் தெரிவித்திருக்கார். அவர்களுடைய நோக்கம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, கனடாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடி நிலைமைகளை குறைக்கணும். கன பேர் வந்து இப்ப அசைலம் கோரிக்கை வச்சதால அந்த கோரிக்கைகளை நாங்கள் வெள்ளன கொண்டு வரணும் என்ற ஒரு நோக்கத்துல கனடா அரசாங்கம் இதை நடைமுறைப்படுத்தி இருந்தாலும், யாரெல்லாம் போய் அகதி அந்தஸ்து கோரிக்கை வைக்க போறீங்களோ உங்களுக்கு மிக மகிழ்ச்சியான தகவல். ஏன்னு சொன்னா, இந்த குறிப்பிட்ட சம்பளங்களுக்கு வேலை செய்யலாம், இவ்வளவுதான் நீங்க பெற்றுக்கொள்ளலாம், இங்கே இப்படியான நடைமுறைகளுக்கு கீழே தான் இருக்கலாம் என்று சொல்லி அகதிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டங்கள்ல இருந்து நீங்கள் வெறும் ஒன்பது மாத காலத்துல வெளியில வந்துடலாம். உங்களோட ஒரு சாதாரண பிரஜையாக, அதாவது பிஆர் கிடைச்சால் ஒரு கனடாவினுடைய ஒரு குடிமகனாக குடிமகனாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து வெறும் ஒன்பது மாத காலத்துல இருக்குது. அப்ப அகதி அந்தஸ்து கோரிக்கை என்னன்னா இது வந்து எல்லாரும் வைக்கலாமான்னு கேட்டா கிடையாது. யாருக்கெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடிய நாடு, உதாரணமாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த நாடுகள்ல அது தனிப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், இல்ல அரசியல் பிரச்சனையா இருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தால உங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது அல்ல உங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி நீங்க கனடாவில் நிரூபிச்சால் மட்டும்தான் உங்களுக்கான அந்த பிஆர்ன்றது, அதாவது அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை கனடிய அரசாங்கம் செய்யும். ஆனா இது இல்லாம நீங்க ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து ஃபேக்கா கேஸை கிரியேட் பண்ணி ஒருவேளை நீங்க கொடுத்தது வந்து முழுக்க முழுக்க பொய்யான தகவல்கள் என்று நிரூபிக்கப்பட்டா வாழ்நாள்ல நீங்க கனடாவுக்கு போக முடியாது. கனடா மட்டும் இல்ல, வேற எந்த நாடுகள்ல போயும் நீங்க கேஸ் கொடுக்கறதுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்படுவீர்கள். ஏன்னு சொன்னா கனடா வந்து எல்லா நாடுகளையும் மாதிரியும் கிடையாது, அது வந்து ஒரு வித்தியாசமான நாடு. எல்லா நாடுகளுக்கும் இப்படி ஒருவர் வந்தவர், இப்படி ஒரு கேஸ் கொடுத்தவர், இதை நாங்கள் இன்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணினாங்கன்னு சொல்லி சகல நாடுகளுக்கும் அனுப்பும். குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பிரான்ஸ், அதே போல அமெரிக்கா இந்த நாடுகளுக்கு அனுப்பிவிடும். இப்படி ஒருவருக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்குன்னு சொல்லி கனடா அனுப்பிவிடும். சோ இப்படியான நிலைமைகள் இருக்கு. அண்மையில நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கார்த்திகை விளக்கீட்டுக்கு நான் விளக்கு ஏத்தினான் என்று சொல்லி கேஸ் கொடுத்தவர் அந்த கேஸ்ல கொண்டு போய் கொடுத்த பழம் நாங்கள் இங்க விளக்கு ஏத்துற அந்த எங்களோட திருவிழாக்கு நாங்கள் இந்த தேங்காயில எண்ணெய் போட்டு விளக்கு ஏத்துற அதை கொண்டு போய் கொடுத்து போட்டு நான் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தை கார்த்திகை மாதத்துல நினைவேந்தினான், அதற்காண்டி எனக்கு உயிர் அச்சுறுத்தல் வந்தது என்று சொல்லி கொடுத்தவர். ஆனா அவர் கொடுத்திருக்கக்கூடிய படம் நாங்கள் இங்க கார்த்திகை விளக்கு என்று சொல்லி வீடுகளில் விளக்கேற்றக்கூடிய படம். சோ அதுகள் எல்லாம் பிடிபட்டு அவர் கனடாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டவர். இனி வாழ்நாளில் அவர் கனடாவுக்கு போகவே முடியாது. இப்படியான துர்ப்பாக்கிய நிலைகள் எல்லாம் இருக்குது. சோ இதுகளை கொடுக்கறதுக்கு முதல் மிக ஆராய்ஞ்சு அங்கே இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளோட கதைச்சு அது தொடர்பான ஒரு முடிவுக்கு வந்தா பிறகுதான் இந்த கேஸ்களை நாங்கள் கொடுக்கிறதுன்றது மிக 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 பிரியோசனமான ஒரு விடயமா இருக்கு. அதே போல இன்னும் ஒரு புதிய விதி நடைமுறைக்கு வந்திருக்கு. உண்மையா சொல்லணும்னு சொன்னா இந்த விதி தான் கன பேருக்கு பேரிடியான ஒரு தகவலா இருக்கும் என்று சொல்லி நம்புறேன். எப்படி என்று சொன்னா, யாரெல்லாம் கனடாவுக்கு வேலை விசாவில் நீங்க போக போறீங்களோ, அதே போல இப்ப படிச்சு முடிச்சு வேலை எடுக்கிற கட்டத்துல நீங்க இருக்கிறீங்களோ, அதாவது கனடால இப்ப படிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தா நீங்க படிச்சு முடிச்சா பிறகு வேலை செய்வோம். ஸோ வேலை எடுக்கிறதுக்கான அந்த பெர்மிட்ல கனடா அரசாங்கம் கை வச்சிருக்குது. எப்படி என்று சொன்னா, நீங்கள் யாரெல்லாம் அமெரிக்காவுடைய கனடாவுடைய எல்லை பகுதிகளில் வேலை தேடுறீங்களோ இல்ல வேலை எடுத்திருக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த வேலை கிடைக்காது. இனி வந்து அப்படியான எந்த ஒர்க் பெர்மிட்டையும் வழங்க மாட்டோம் என்று சொல்லி கனடா ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. ஏன் என்று சொன்னா, இந்த அமெரிக்க எல்லை பகுதிகளில் தான் அதிக மோசடிகள் வந்து இந்த வேலை விசாவை பெற்றுக் கொள்றதுல நடக்கிறதாகவும், இந்த இணையத்துல விண்ணப்பிச்சு கன பேர் கணக்க பணத்தை இழந்திருக்கிறதாகவும், அதாவது வெளிநாடுகள்ல இருந்து, அதே போல கனடாவிலையும் படிச்சு முடிக்க எனக்கு வேலை வேணும் என்று சொல்லி போட்டு அந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய பிரதேசங்கள் தான் இந்த அமெரிக்க கனேடிய எல்லை பிரதேசங்கள். ஸோ அந்த பிரதேசங்கள்ல வந்து எல்லாரும் வேலை செய்யறதால வெளியில இருக்கக்கூடிய கனடாவினுடைய இடங்களுக்கு வேலை வாய்ப்பு பற்றாக்குறை நிலவுறதாகவும் அதை சீர் செய்யணும் என்று சொல்லித்தான் இந்த வேலை பெர்மிட் நாங்கள் ஒர்க் பெர்மிட்டை கொடுக்கிறத நிப்பாற்றம் என்று சொல்லி கனடா அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. இது வந்து மிக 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 ஒரு கவலைக்குரிய விடயம். இது வந்து இப்ப உடனடியாக வந்து நடைமுறைக்கு வாரதாகவும் இதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை என்று சொல்லியும் கனேடிய அமைச்சு அறிவிச்சிருக்குது. அப்ப யாரெல்லாம் இப்ப அங்க படிச்சு முடிச்சு வேலை எடுக்கிறதுக்காக இந்த கனேடிய அதாவது அமெரிக்க எல்லை பகுதிகள் எடுக்க போறீங்களோ, நீங்கள் எல்லாம் ஒரு ஒருக்கா இரண்டு நேரம் பரிசீலனை செய்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த அதிகாரிகளோட கதைச்சு போட்டு அதற்கு பிறகு நீங்கள் அந்த ஒர்க் பெர்மிட்டை பெற்றுக்கொள்றது மிகவும் பிரயோசனமா இருக்கும். அதே போல யாரெல்லாம் புலம்பெயர் நாடுகள் இருந்து, அதாவது வெளிநாடுகள் இருந்து, இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் இருந்து நீங்க ஒர்க் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்களோ, நீங்கள் இப்படியான பிரதேசங்களுக்கு அப்ளை பண்றதால எந்த விதமான நன்மையும் கிடைக்க போறது இல்லை என்று தான் சொல்லிக் கொள்வேன். அது எந்தெந்த இடங்கள் என்று சொல்லி நீங்க சிம்பிளா செக் பண்ணணும்னு சொன்னா கனடா டாட் சி என்ற சைட்டுக்கு போயிட்டு அதுல போய் என்ன மாதிரியான இடங்களுக்கு இவையெல்லாம் நிப்பாட்டிக்கணும்னு சொல்லி ஒரு முழு தகவலை போட்டிருக்கணும். ஸோ அதை பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லா விடயமும் அதுல தெரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதை சொல்லணும்னு சொன்னா கிட்டத்தட்ட இந்த காணொலி ஒரு மூன்று நான்கு மணித்தியாலம் நீளமான ஒரு காணொலியா அமையும். என்னன்னு சொன்னா அவ்வளவு விடயங்கள் அதுல அடக்கப்பட்டிருக்கு. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம், நீங்கள் அண்மையில் ஒரு காணொலி பார்த்திருப்பீங்க, ஒரு வேலையை பெற்றுக்கொள்றதுக்கு கனடாவினுடைய ஒரு மாகாணத்துல கண்ண பேர், அதாவது பல்கலைக்கழக மாணவர்கள் லைன்ல நிக்கிற ஒரு காணொலி. ஸோ இப்படியான சுச்சுவேஷன் தான் இப்ப கனடாவில் இருக்குது. கணக்கு யூடியூபர்ஸ் கணக்கு கதைக்கணும், அதாவது இல்ல கனடாவுக்கு வரலாம் போகலாம்னு சொல்லி எல்லாருமே கனடாவுக்கு போகலாம், உங்களுடைய வாழ்க்கையை நீங்க திறம்பட வாழ்ந்து கொள்ளலாம், அதற்கு யாரும் தடை சொல்ல போறது கிடையாது. ஆனா கனடாவுடைய உண்மை நிலவரம் என்றது இப்படித்தான் இருக்கு. அங்க வந்து மிகவும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்குது. அதுக்கு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு யார் மேல வைக்கப்படுதுன்னு சொன்னா இந்த விசிட் விசாக்காரர்கள். யாரெல்லாம் விசிட் விசால போயிருக்கணுமோ அவர்களால தான் நெருக்கடி ஏற்படுறது என்று சொல்லி அண்மையில கனடாவில் இயங்கக்கூடிய, கனடாவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு மிக பிரபல்யமான ஒரு இணையதளம், அதாவது செய்தி இணையதளம் உங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது இந்த விசிட் விசாவால ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி என்று சொல்லி. ஏனென்றால் அவர்கள் மிக குறைந்த செலவுல கனடா போயினோம் போயிட்டு அதற்கு பிறகு அவங்களுடைய விசாவை வேலை விசாவா ஸ்டூடெண்ட் விசாவா மாத்திக்க கனடா அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம் இல்லாம போகுது. அதே போல யாரெல்லாம் இங்கிருந்து மினக்கட்டு கணக்கு காசுகளை செலவழிச்சு கனடாவுக்கு போயிருக்கிறோமோ அவர்களுக்கும் அங்க ஒரு நெருக்கடி இல்லாம ஏற்படுது. அது மட்டும் இல்லாம கனடாவில் பிறந்து வளர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு கூட இவர்களால் நெருக்கடி ஏற்படுதுன்னு சொல்லி கன பேருண்ட ஒரு ப்ரோ மக்களோட கருத்தெடுத்து பப்ளிக் பைட்ஸ் என்று சொல்லி அந்த கனடிய இணையதளம் ஒரு மிகப்பெரிய செய்தியை வெளியிட்டிருந்தது. அதுல பார்த்திருக்கக்கூடிய மாதிரி ஒரு நூறு பேர் கதைக்கணும்னு சொன்னா அதுல கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் இந்த விசிட் விசாக்காரர் தான் குற்றம் சாட்டியிருந்தோம், இவர்களால தான் எங்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி. ஸோ இப்படியான ஒரு நிலைமை தான் கனடாவில் இருக்குது. ஸோ யாரெல்லாம் கனடாவுக்கு போக போறீங்களோ ஒன்றுக்கு இரண்டு நேரம் பரிசீலனை செய்துவிட்டு உங்களோட நீங்க போகக்கூடிய துறைகளை சரியா தெரிவித்து, ஏனென்றா கணக்க பட்ட படிப்புகளுக்கு வேலையே இல்லை என்று சொல்லி அறிவிச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரியான துறைகள் என்ன, அது சார்ந்த ஒரு தெளிவான காணொலியும் ஏற்கனவே போட்டிருக்கேன், பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அது சார்ந்து ஒரு தெளிவான பாதையை நீங்க முடிவெடுத்து போட்டு அதற்கு பிறகு கனடா போறது தான் நல்ல என்று சொல்லி நம்புறேன். இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.